ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறீங்க. கசப்பே இல்லாமல் சுட்ட பாவக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? தேவையான பொருள் ஒரு 250 கிராம் 2 பாவக்காய் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கையளவு உரித்து எடுத்துருக்கோம். பூண்டு ஒரு கையளவு உரித்து எடுத்துருக்கோம். தக்காளி ஒரு 2-3 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். சும்மா ஒரு துளி வெல்லம், புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கோங்க. ஹாட் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டரோ போட்டு ஊற வச்சிடலாம் புளியை. ஆஸ் யூஷுவல் வீட்டு மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் உப்பு யூஸ் பண்ண போகிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருள். துளி கூட கசப்பே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் பாவக்காய் வத்த குழம்பு மாதிரி புளிக்குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்துடலாமா எப்படி செய்யறதுன்னு? ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாகற்காயை ஃபஸ்ட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வடை குத்தி கம்பியில் குத்திக்கோங்க. நல்லா அழகாக குத்திக்கிட்டு ஹீட்டில் ரெண்டு பக்கமும் சூடு பண்ணுங்கள். நல்லாவே ஹீட் ஆகட்டும். கசப்பு வந்து இந்த சிறு சிறு முட்கள் இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் அந்த கசப்பு தன்மை இருக்கும். அதனால் நம்ம சுட்டுட்டோம்னா கசப்பு தன்மை கண்டிப்பாக குறைஞ்சிரும். நீங்கள் இந்த பாகற்காய் கசப்பு இல்லாமல் சுட்ட பாகற்காய் புளிக்குழம்பு இது வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. ஏன்னா நானும் நிறைய டைம் செஞ்சுருக்கேன். சரி, அதே ஒரு வீடியோவாக கொடுப்போன்றதுனால தான் இதை நான் போட்டிருக்கேன். நல்லா செவந்து வர அளவுக்கு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு சுட்டு எடுக்கணுன்னு பாருங்கள். நல்லா அந்த அந்த முற்கள்லாம் கோல்டு நிறமாவோ இல்லை அந்த சுட்டோம்னா தீஞ்ச மாதிரி வரும் இல்லையா கருப்பாக, அந்த அளவுக்கு சுட்டு எடுத்திங்கன்னா போதும். அந்த பாகற்காய் மேலே முற்கள் இருக்கு இல்லையா, அது நல்லா தீயிற அளவுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாகற்காய் சுட்டு ரெடி ஆகிடுது. நம்ம சுடும் பொழுதே உள்ளே வந்து நல்லா கொஞ்சம் வெந்துடும். அப்போ அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் நல்லாவே குறைஞ்சி வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி சுட்டு எடுக்கிறோம். பாகற்காய் சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. நம்மளுக்கு ப்ளட்லாம் நல்லா க்ளீன் ஆகும். அதோட வயிற்று பூச்சிகள்லாம் ஒழியும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பூச்சி தொல்லையெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களாம் இந்த பாகற்காய் சாப்பிட்டாங்கன்னா பசி நல்லாவே எடுக்கும், வயிறு சுத்தமானாக்கா. இப்போது இதை சுட்டு எடுத்துட்டோம், ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இது ஆறட்டும்னு நம்ம கட் பண்ணிக்கலாம். பத்துக்கு இது பாகற்காய் சுட்டாச்சு, சூப்பராக சுட்டு எடுத்துட்டோம். நல்லா கருகிற அந்த முட்கள் வந்து கருகணும், அந்த அளவுக்கு நீங்கள் பதமாக சுட்டு எடுத்துக்கணும். ஓகேவா?
இப்போ இது ஆறட்டும். இப்போ கொஞ்ச நேரம் ஆறினதுக்கு அப்புறமா குழம்புல போடுற அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போதைக்கு சூடாக இருக்கும்போது கட் பண்ண முடியாது, ஆற வச்சுருக்கேன். குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் சூடு ஏறிடுத்து எண்ணெய் வந்து சமைக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் நல்லா வதங்கணும் இல்லையா? கொஞ்சம் புளிக்குழம்புனாவே பாகற்காயெல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததும் வெங்காயம் சேர்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கடுகு நல்லா வெடிச்சிடுது. இப்போது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒன்று நல்லா தேவைக்கேற்ப கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். அதோட உரித்து வச்ச பூண்டையும் சேர்க்குறேன். நல்லா கோல்டன் நிறமாக வதங்கட்டும். பாருங்கள், நல்லா பூண்டும் வெங்காயமும் கோல்டன் நிறமாக வதங்கிடுத்து. இப்போது தக்காளியை சேர்த்து வதக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா கிள்ளி போடுங்க, வாசமாக இருக்கும். பாவற்காய் நல்லா ஆறிடுது. இப்போ அந்த தீச்சம் இல்லையா, நம்ம சூடு பண்ணும்பொழுது அந்த முட்கள்லாம் கருகி இருந்தது, அதெல்லாம் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபீலரில் கூட லேசாக சீவி எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லாவே அந்த கறியெல்லாம் போகிற அளவுக்கு வாஷ் பண்ணிடுறேன். பாருங்கள், வாஷ் பண்ணியாச்சு. இப்போது தண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். நல்லா மீடியம் சைஸ், உங்களுக்கு சைஸ் எப்படி தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் மெல்லிசாவே அழகாக கட் பண்ணிக்கிறேன்.
ஏன்னா நம்ம செய்யறது புளிக்குழம்பு தான், அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணியிருக்கேன். இப்போது குழம்புல சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு இல்லையா, அதோடு இதை சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி மூடி வச்சு வதக்குனிங்கன்னா சட்டுன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுது. இதோட நறுக்கின பாகற்காயை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிறதுலையே கொஞ்சம் இந்த கசப்புத்தன்மை நம்ம சுட்டதுலேயே போயிடுத்து. இருந்தாலும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கிடலாம். அப்புறமா தேவையான உப்பு போட்டுக்கலாம். வதக்கும் பொழுதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வதங்கிறதுக்கு தேவையானது ஒரு கல் உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் தட்டு போட்டு மூடிட்டோம்னா நல்லாவே மேஷாக வதங்கும். காய் நல்லா வெந்துடும் ஓரளவுக்கு. ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி மூடி வச்சு வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கும் ஒன்று போல். அதுக்கு தான் மூடி வச்சு வதக்கணும். இப்போது நல்லா வதங்கிடுது. நல்லா இந்த மாதிரி 2 நிமிஷம் 2 நிமிஷம் மூடி வச்சு நீங்கள் வதக்குனீங்கன்னா நல்லா காய் வதங்கிடும். அதனால தான் அந்த மாதிரி மூடி வச்சு 2-3 தடவை நான் கிளறி விட்டுருக்கேன். ஒரே தடவையில் நீங்கள் பண்ணிடாதீங்க. இப்போது நல்லாவே வதங்கிடுது பாருங்கள் காய். இதோட வீட்டு குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும்னு என்னோடய வீடியோ ஒன்று நான் கொடுத்துருக்குறேன். என்னென்ன சேர்க்கணும், எப்படி அரைக்கணுன்றது பழைய வீடியோவில் போயிட்டு பாருங்கள். என்னோடய சேனலில் போயிட்டு. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அவ்வளோ மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். பாருங்கள், நான் வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். தேவைக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இப்போது தண்ணி சேர்த்துடலாம். நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு, ரொம்ப வதக்க வேணாம், தூள் தீஞ்சு போயிடும். மிளகாத்தூள் சேர்த்தாலே ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இப்போது தண்ணி சேர்த்து விட்டுடலாம்.
உப்பு தேவைக்கேற்ப இப்போ சேர்த்துக்கலாம். ஏன்னா வதக்கும் பொழுது கொஞ்சம் போட்டோம் இல்லையா, மறுபடியும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து புளி சேர்த்துடலாம். வெயிட் பண்ணுவோம், நல்லா கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுது, காயும் நல்லா வெந்துடுது. மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லாவே வதக்கும் போது நல்லா வதக்கிட்டோம் இல்லையா, சுட்டு வேற எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுது. இந்த டைமில் தான் நம்ம புளி சேர்க்க போகிறோம். ஊற வச்சோம் இல்லையா, புளியை சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு துளி வெல்லம் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்கில், அந்த வெல்லத்தை இதோட சேர்த்துடணும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சுட்ட பாவக்காய் புளிக்குழம்பு வச்சு பாருங்கள். இது சின்ன குழந்தைங்க வந்து பாவக்காய் விரும்பி சாப்பிடாதவங்க கூட இந்த குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் வளர்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா இந்த பூச்சிகள் தொந்தரவுலாம் இருக்காது, நல்லா பசி வந்து சாப்பிடுவாங்க. குழம்பு நல்லா கெட்டியாக நம்மளுக்கு ரெடியான பிறகு தான் இறக்க போகிறேன். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுவோம். குழம்பு நல்லா கொதித்து ஓரளவுக்கு கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இன்னுமே தேவைக்கேற்ப நம்ம கொஞ்சம் நல்லா கொதி வந்து இறக்கினா தான் அந்த குழம்புக்கான ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணுறோம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் இந்த குழம்பு ரெடி ஆகிடும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பாடுறதுக்கும் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். துளி கூட கசப்பே இருக்காது. நீங்கள் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு ரெடி ஆகிடுத்து. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாற தயாரான நிலையில் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். குழம்பு கொதித்து லேயர்லாம் சைடில் அழகாக இருக்குது. இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தோடவும் பாகற்காய் அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. சுவையும் அருமையாக இருக்கும், மனமும் அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.